நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இடம் ஊட்டி தான் நண்பர்களே. நாங்கள் ஜூன் மொதல் வாரத்தில் போயிருந்தோம். ஊட்டி நாலு நாள் தங்கியிருந்த நண்பர்களே. ரெண்டாவது நாள் தொட்டபெட்டா போயிட்டு கீழே இறங்குறப்ப இந்த இடம் வந்திருந்தோம். இங்கே வந்து ஈகிள் கேம் அட்வென்ச்சர்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது நண்பர்களே. சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே டீ ஃபேக்ட்ரி இருக்குது. டீ ஃபேக்ட்ரிக்கு வந்து கீழே டோக்கன் மாதிரி ஒன்று கையில் பாஸ் கொடுக்குறாங்க. தீம் பார்க் போனோம்னா நம்ம ஒட்டுறாங்கல்ல, கையில் ரிஸ்ட்டில் ஒட்டுறாங்க. அந்த மாதிரி டீ ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் சுற்றி பார்க்கலாம் நண்பர்களே. இங்கே ஈகிள் கேம் அட்வென்ச்சர்ஸில் ஏகப்பட்ட அட்வென்ச்சர்ஸ் கேம்லாம் இருக்குது நண்பர்களே. நாங்களே எல்லாம் போய் விளையாண்டோம். சூப்பராக த்ரில்லிங்காக இருந்துச்சு நண்பர்களே. அப்படி இங்கே டீயை குடித்தோம். அருமையாக இருந்துச்சு நண்பர்களே. அந்த டீ ஃபேக்ட்ரி உள்ள டீ தான் இங்கே குடித்தோம். பத்து ரூபா தான். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு நண்பர்களே. டீ எங்கேயும் இல்லாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இதே தொட்டபெட்டாவில் குடித்தோம். அங்கே இருபது ரூபான்னாங்க. அங்கே ரொம்ப மோசமானதாக இருந்துச்சு டீ, நல்லாவே இல்லை. ஆனால் இங்கே டீ குடித்தது சூப்பராக இருந்தது. பத்து ரூபா தான். அதுவும் இல்லாமல் ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. கேம்ஸும் இருக்குது. கேம்ஸ் தான் ரேட்டு ஜாஸ்தி. ரெண்டு பேராக விளையாண்டோம்னா கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குது. நம்ம போயிருந்த நேரம் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருந்தது. சாயந்தரத்துக்கு மேலே தான் கொஞ்சம் ஜில்லுன்னு காற்றடிச்சது நண்பர்களே. பகலில் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி தான். இதே இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம ஃப்ளவர் ஷோ அப்போல்லாம் போயிருக்கிறோம். மே மாதம் பயங்கர கூட்டமாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம ஜூன் ஜூலையில் வந்தோம்னா ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஆஃப் சீசனில் செப்டம்பர் அக்டோபரில் போங்க. ஊட்டி சரியாக குளிரில் ஜம்முன்னு இருக்கும். மிஸ்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. கிளைமேட்டும் அருமையாக இருக்கும். நாங்கள் ஃபுல்லாக நாலு நாள் இருந்தால் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனோம் நண்பர்களே. இந்த காணொளி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.